ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த முறை ஒரு காணொளி போட்டிருந்தேன். அதாவது செத்த வீடு செய்கிற ஐயாமார், அபரக்கிரியைகள் செய்பவர்கள், பூர்வ கிரியைகள் செய்பவர்கள் என்று சொல்லி இரண்டு பகுதியாக பிரித்து வைத்திருக்கின்றார்கள். இது செய்பவர் அது செய்யக்கூடாது, அது செய்பவர் இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுகின்றார்கள். இவ்வாறு ஒன்றும் இல்லை, அனைவரும் அனைத்தையும் செய்யலாம் என்று சொல்லி ஒரு காணொளி விட்டிருந்தேன். இதற்கு பலர் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அதாவது வடிவாக சொல்கிறேன், செத்த வீடு செய்கிற ஐயாக்கள் என்ற முகம் வந்து வேறு மாதிரி இருக்கும், திருமணம் செய்கிற ஐயாக்கள் முகம் வேறு மாதிரி இருக்கும், அது வந்து ஒரு பார்க்குறதுக்கு மகிழ்வாகவும் இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு பயங்கரமாகவும் இருக்கும் என்ற அடிப்படையில் பலருடைய கருத்து இருந்திருக்கிறது. அதில் வைணவ குருமாரும் வந்து கருத்தெல்லாம் போட்டிருக்கிறோம். இந்த காணொலியில் நான் பேசுகிறது வந்து எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, சைவ சுவாமியன் தொடர்பான விடயத்தை தான் நான் பேசுகிறேன். சைவ சமய குருமார்களிடம் இதை பற்றி நான் கலந்து பேசி அப்படித்தான் நான் இதில் வந்து நான் கருத்துக்களை முன்வைப்பதும் உண்டு. சைவ சைவ சமயம் தொடர்பான விடயங்களைத்தான் நான் பேசுகின்றேன். இதில் நீங்கள் வைதிகத்தில் அப்படி முறை இருக்கலாம், இதில் அப்படி முறை இருக்கலாம், சுமார்த்தத்தில் அப்படி முறை இருக்கலாம், வைணவத்தில் அப்படி இருக்கலாம். அதை பற்றி நான் கேட்கவில்லை. சைவ சமய முறையை பற்றி தான் அந்த கேள்வியை நான் முன்வைத்தேன். இதிலே சிவோகம் பாவனை பண்ணுறேன்னு சொல்லி ஐயாமார் கால் கழுவைக்கெல்லாம் போய் நிற்பினோம் தட்டத்தில். என்னென்னா அது சிவோகம் பாவனை பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு வீட்டில் கால் கழுவ வந்துட்டு நிற்கிற மாதிரி நிற்பினோம், வடிவா உடஞ்சி கழுவுங்கன்ற மாதிரி குறைநிற்கக்கூடாது. அப்போ கேட்டால் சிவோகம் பாவனை என்னென்றால் திருநீறு பூஜைக்குள்ள சிவோகம் பாவனை பண்ணித்தான் பூஜை செய்வினோம். எல்லாரும் முதல்ல சிவோகம் பாவனை பண்ணி எல்லாத்தையும் சிவனாகத்தான் ஒரு ஆள் பூஜை செய்கிறார். அது பூர்வ கிரியாக இருந்தாலும் சரி, அபரக்கிரியாக இருந்தாலும் சரி, அவர் தன்னை சிவனாக பயன்படுத்தித்தான் பூஜை செய்கிறார். அப்போ அவர் சிவனாக இருந்து பூஜை செய்யும் பொழுது சிவனுடைய முகம் செத்த வீடு செய்யும் பொழுது ஒரு மாதிரியும் திருமணம் செய்யும் பொழுது ஒரு மாதிரியும் இருக்குமா? நீங்களே சிந்திங்கோ. இறைவனாக தன்னை பாவித்து தன்னை பாவனை செய்துதான் அவர் பூஜை செய்கின்றார் என்று சொன்னால் செத்த வீடும் அதே போலதான். ஆகையினால் அவ்வாறு செய்யும் பொழுது அவருடைய முகம் எவ்வாறு மாற்றம் அடையும் என்று சொல்லி நீங்கள் கருத்தை முன்வைக்கின்றீர்கள். அந்த கருத்து வைத்தவர்கள் உங்களை தான் கேட்கின்றேன். செத்த வீடு செய்கிறாக்கிற முகம் மாறிடும் எப்படி? சிவோகம் பாவனை பண்ணாமல் செத்த வீடு செய்கிறீங்களா? சிவோகம் பாவனை பண்ணி செய்கிறீங்களா? சிவோகம் பாவனை பண்ணி தானே செய்கிறீங்க. அதுதானே சைவ சமய மரபு, அப்படித்தானே முறை. அந்த முறைப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எவ்வாறு வந்து அவ்வாறு முகம் மாற்றம் அடையும்? நீங்கள் சொன்ன கருத்துல இருந்தால் அது கேள்வியை கேட்கின்றேன். ஒரு குருவானவன் ஒருவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவன் பெற வேண்டும். அவ்வாறு வந்தால் தான் அவன் குரு. உண்மையாக சொல்லுகின்றேன். இல்லை என்றால் யாராவது மறுத்து காட்டுங்கள் பார்க்கலாம். இல்லை அவ்வாறு இல்லை என்று சொல்லி எங்காவது விதிமுறை கூறியிருந்தால் எவராவது மறுத்து காட்டுங்கள் பார்க்கலாம். இல்லை செத்த வீடு செய்தது புரிம்பு தான், இதுதான் புரிம்பு என்று சொல்லி யாராவது மறுத்து காட்டுங்கள் பார்க்கலாம். ஒரு இடமும் காட்ட மாட்டீங்கள் என்றால் அப்படி இல்லை. இறைவனுக்கு நல்லது கெட்டதை வந்து யார் சொல்லிக் கொடுக்கின்றீர்கள்?
ம்? இறைவன் உங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லித்தர வேணுமா, அல்லது நீங்கள் இறைவனுக்கு நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கின்றீர்களா? சிந்திச்சு பாருங்க. உங்களோட சிந்தனைக்காகத்தான் இந்த கேள்விகள். சரி, செத்த வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது, அதாவது அபரக்கிரிகைன்னு சொல்லி போட்டு சொல்றீங்க. அப்போ அப்புறம் இந்த செலவு முப்பத்தொன்று ஆண்டு தோஷம் இதுகளும் வந்து அபரக்கிரியைகள் தானே அடக்கம். இதுக்கு மட்டும் நீங்கள் எப்படி போறீங்க? பணமா? பணத்துக்காக போகின்றீர்களா? ம்? செத்த விட்டு கொஞ்சம் கூட்டி தந்தால் அதுக்கு போயிடுவீங்களா? இல்லை கேட்குறேன், கேள்விதான். ம்? கேள்விக்கான பதிலை நீங்கள் சொல்ல வேணும். ம்? குழம்பிக் கொள்ளாதீங்க. சிவோகம் பாவனை பண்ணினால், ஒருவர் தன்னை சிவோகம் பாவனை பண்ணுகின்றார் என்று சொன்னால் அவர் பூர்வக்கிரிகை செய்தார் என்ன, அவரக்கிரிகை செய்தார், அவர் சிவமாகத்தான் செய்ய போறார் என்றதிலே தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், வேறு ஒன்றுமில்லை. நன்றி. ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.